இலங்கை திருநாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள anurakumara disanayakke பற்றிய முழுமையான காணொலி இது. யார் இந்த anurakumara disanayakke? இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள anurakumara disanayakke கடந்து வந்த பாதை, அவர் பற்றிய சிறப்பு காணொளி இந்த காணொளி. அறுபத்தி ஒன்பது லட்ச வாக்குகளை பெற்று இலங்கை வரலாற்றையே திரும்பி பார்க்க வைத்த கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியை மக்கள் விரும்பாது ஒட்டுமொத்த மக்களும் ஆட்சியிலிருந்து துரத்தினர். நாடும் வங்குரோத்து நிலையை அடைந்தது. பணவீக்கம் அதிகரித்தது. இந்நிலையில் பாராளுமன்றத்தின் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட ranil wickramasihinha இலங்கையில் எட்டாவது ஜனாதிபதியாக பதவியேற்றார். பின்னர் ஜனாதிபதி காலம் நிறைவடைந்ததும் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் இடம்பெற்றது. முப்பத்தி எட்டு போட்டியாளர்கள் போட்டியிட்டாலும் பிரதானமாக நான்கு போட்டியாளர்களே மக்களினால் எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாளர்களாக காணப்பட்டனர். அதில் ஜனாதிபதியாக காணப்பட்ட ranil wickramasihinha, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெறும் நான்கரை லட்சம் வாக்குகளையே பெற்று, அதாவது மூன்று சதவீதம் வாக்குகளையே பெற்ற அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகளை பெற்று இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி நான்காம் திகதி திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க கலைவெல பகுதியில் பிறந்தார். பின்னர் கெக்கிராவையில் குடியேறினார். ஆரம்ப கல்வியை தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்திலும் உயர்கல்வி தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் பயின்றார். குறித்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் விஞ்ஞான முதுகலை பட்டம் பெற்று பட்டதாரியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் செயற்பட்டு அரசியலுக்கு உள்வாங்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கினார். இரண்டாயிரமாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி நான்கில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றத்திற்கு இரண்டாவது முறையும் தெரிவானார். கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியையும் வகித்தார். இரண்டாயிரத்தி எட்டில் ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தில் தேசிய பட்டியலூடாக மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி இரண்டாம் தேதி ஜேவிபியின் தலைமை பொறுப்பு அனுரகுமாரவிடம் கையளிக்கப்பட்டது.
அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கியும் அதிகரித்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சபையில் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கினார். அப்போது வெறும் மூன்று வீத வாக்குகளையே பெற்றார். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக தன் அரசியல் பலத்தை அதிகரித்து மக்கள் செல்வாக்கையும் அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் அதன் நிறுவனரான ரோஹண விஜயவீர போட்டியிட்டு இரண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி சார்பில் நந்தன குணத்திலக்க போட்டியிட்டு மூன்று லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தில் பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கு ஆதரவு வழங்கியது ஜேவிபி. இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை. எனினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாது என பிரச்சாரம் முன்னெடுத்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியாக களமிறங்கிய ஜேவிபி மூன்று சதவீதம் வரையான வாக்குகளை பெற்றது. இம்முறை நாடு அனுரவோடு எனும் தொனிப்பொருளில் களமிறங்கி அமோக வாக்குகளால் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ளார் anurakumara disanayakke. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார முதியன்சலகே திசாநாயக்க அவர்களுக்கு எமது kodi pakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.